மேஷம் ராசிபலன். உங்கள் வசீகரமும் நேர்மறை சிந்தனையும் ஒருவரின் நாளை உற்சாகப்படுத்தக்கூடும். மேலும் அது ஒவ்வொரு நாளிலும் மிகச் சிறந்ததை செயல்படுத்த அவர்களுக்கு ஒரு புதிய காரணமாக அமையும். எனவே உங்கள் நேர்மறையான உணர்வினைத் தொடருங்கள். உங்கள் கவர்ச்சியும் நேர்மறையும் ஒருவரின் நாளை உற்சாகப்படுத்தக்கூடும். மேலும் ஒவ்வொரு நாளும் மிகச் சிறந்ததை காட்ட அவர்களுக்கு ஒரு புதிய காரணத்தை கொடுக்கும். எனவே உங்கள் நேர்மறையான உணர்வை தொடருங்கள். இத்தகைய நேரத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபரை கவர்ந்திழுக்க முயற்சித்தீர்கள். அதே சமயத்தில் உங்களது நல்ல மற்றும் கஷ்ட காலங்களில் உங்களுடன் துணை நின்ற சில நபர்களை நீங்கள் கவனிக்கவும் மதிக்கவும் தவறிவிட்டீர்கள். ரிஷபம் ராசிபலன். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருந்தே உங்கள் உள்ளுணர்வுகள் சரியான இடத்தை நோக்கிப் பயணிக்கிறது. எனவே உங்களது பாதையில் வரும் நல்ல விஷயங்களைப் பெறுவதன் மூலம் நீங்கள் நிறைய பயனடையலாம். அதற்காக நீங்கள் உங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். மக்களிடத்தில் பழகும் திறன்கள்தான் உங்களது தனித்தன்மை ஆகும். மேலும் புதிய வாய்ப்புகளை உங்கள் பாதையில் ஏற்படுத்த உங்கள் சமூக திறன்கள் உதவியாக இருக்கும். உங்களுடன் துணை நிற்பதற்கும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதற்கும் இன்றைய நாளுக்குரிய உங்களது செயல்பாடுகளுக்கு ஆதரவை கொடுங்கள். மிதுனம் ராசிபலன். அவசர நெருக்கடி என்பது எப்போதும் ஒரு மோசமான விஷயம் அல்ல. உண்மையைச் சொல்ல போனால் ஒரு சிறிய நெருக்கடியானது உங்களை சிறப்பாக கவனம் செலுத்தவும் மிகவும் தேவையான பொறுப்பினை பெறவும் உதவும். உங்களது எண்ணத்தில் எண்ணற்ற வசீகர சிந்தனைகள் உள்ளன. ஆனாலும் என்னவோ உங்கள் உள்ளக்கிடக்கையை வெளிப்படுத்தும் போது நீங்கள் நிறைய தடுமாறுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் உண்மையிலேயே அதிக சிரத்தை செய்த நேரம் இதுவாகும். நீண்டகால பின்விளைவுகளை ஏற்படுத்தும் மிகவும் மோசமான ஒன்றைச் செய்வதற்கு முன்பாக உங்களை நீங்களே சீர்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம் ராசிபலன். இன்று உண்மையை பேசுங்கள். ஆனால் நீங்கள் இதை பச்சாத்தாபத்துடனும் அன்புடனும் செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பொய்யான அன்புடன் பேசுவது மற்றவர்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்துவதுடன் உங்கள் மீது விரோதத்தையும் உண்டாக்கலாம். செய்ய வேண்டிய விஷயங்களை மெதுவாக எடுத்து உண்மையாகவும் தெளிவான முடிவுகளின் அடிப்படையிலும் சொல்லுங்கள். நீங்கள் கூட்டத்தை பின்தொடர விரும்புவதால் இந்த விஷயங்களைச் செய்ய வேண்டாம். நீங்களாகவே இந்த விஷயத்தைச் செய்யுங்கள். இருப்பினும் மன ஆரோக்கியம் இன்று உங்களது முன்னுரிமையாக இருக்க வேண்டும். அதை புறக்கணிக்கக்கூடாது.
சிம்மம் ராசிபலன். உங்களது வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் நேர்த்தியாக உள்ளன. விட்டுவிட முடியாத ஒரு மோசமான பழக்கத்தை விட்டொழிக்கும் வழிகளைப் பற்றி சிந்திக்க இது ஒரு சிறந்த தருணமாகும். உங்களது வாழ்க்கையில் பிரவேசிக்க ஒரு அந்நியர் முயற்சிக்கிறார். இந்த நேரத்தில் அவரின் எல்லா நாடகங்களையும் சமாளிக்க உங்களுக்கு நேரமும் சக்தியும் இருக்கிறதா என உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பகல் கனவு காண்பது என்பது பின்னாளில் உங்களது நேரத்தை வீணடித்துவிட்டது. இந்த அங்கலாய்ப்பான நிலையை நீங்கள் மாற்றிவிட்டு உங்களது கனவுகளை அடைய பணி செய்யுங்கள். கன்னி ராசிபலன். சிறு ஆலோசனைகளைப் பெறுவது எப்போதும் தேவையாகிறது. ஏனெனில் இவை உங்களை ஒருபோதும் வலுவற்றவராக மாற்றப்போவதில்லை. உங்களுக்கு உதவி தேவை என்று மற்றவர்கள் நினைப்பதை நீங்கள் வெறுக்கிறீர்கள். இது நீங்களும் அறிவானவர்தான் என்ற ஒரு உணர்வினை சற்றும் குறைக்காது. சில நேரங்களில் வலுவான மனம் கொண்டவர்களுக்கு கூட ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. உங்களிடம் ஆலோசனை சார்ந்த உதவிகளுக்காக வருபவர்களிடம் இது உங்களுக்கு தேவையற்றது என்று கருதி அவர்களை மறுக்கக்கூடாது. நீங்களும் இப்படி கேட்கும் நேரம் இல்லாமலா போய்விடும். ஆகையால் நீங்கள் அவர்களுக்கு உதவும் போது அது வேறு வழியில் உங்களுக்கு உதவியாக வந்தடையும். இதனை முயற்சி செய்ய தவற வேண்டாம். துலாம் ராசிபலன். நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கிறீர்கள். அவ்வாறு இருப்பது நீங்கள் வெற்றி கோப்பை கொண்டு அக்களிக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் தடையாக இருக்கும் எந்த ஒரு சிறிய தடையையும் கூட கண்டுபிடித்து அதை வெளியே எடுத்து எறிந்து விடுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் திறமையாகவும் பாராட்டத்தக்க விதத்திலும் ஏதாவது செய்கிறீர்கள். உங்களுக்கு இன்று சில உதவிகள் தேவைப்படலாம் அல்லது நிபுணர் ஆலோசனை தேவைப்படலாம். உங்களுக்கு எல்லாம் தெரிந்து இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தாலும் கூட அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து வரும் நல்ல ஆலோசனையை கேட்டுக் கொள்ளுங்கள். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களது முயற்சிகள் குறுகிய காலத்தில் பாராட்டை பெறப்போகின்றன. விருச்சிகம் ராசிபலன். உங்கள் மீதே உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுவது இன்று உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை செய்ய திட்டமிடுங்கள். பிரமை மற்றும் பயத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு நல்ல மனப்பான்மையுடன் இருப்பதையே உங்களைச் சுற்றியுள்ளவர்களும் விரும்புகிறார்கள். இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுத்தால் அதனால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். தனுசு ராசிபலன். நாளும் வளருங்கள்.
ஆனால் உங்களது உறவினர்களின் வளர்ப்பில் வளரும் நபராக மட்டும் இருக்க வேண்டாம். உங்களது குழந்தைத்தனமான செயல்களை சிலர் சரியான நிலையில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் தொடர்பில் இருக்கும் அனைவருக்கும் நல்ல நோக்கங்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மனதளவில் காயப்பட விரும்பவில்லை எனில் உங்களது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படையாக வெளிப்படுத்தாதீர்கள். உங்களது உடல்நிலை சரியாக இல்லை. எனவே அது குறித்து இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதுள்ளது. மகரம் ராசிபலன். உங்களை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுவது உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் முழு மனதுடன் உங்களை புகழ்ந்து பேசுபவர்களிடம் கவனமுடன் இருக்க வேண்டும். உண்மையாக கருத்து தெரிவிப்பார்கள் மற்றும் போலியாக உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை வித்தியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். மன அழுத்தமும் பதட்டமும் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. உங்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை எடுத்துக் கொள்வது எல்லாவற்றையும் விட முக்கியமானது. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளிலிருந்தும் விடுபடுங்கள். இது கடினமாக இருந்த போதும் படிப்படியாக தடைகளிலிருந்து விடுபடுங்கள். கும்பம் ராசிபலன். பயனுள்ள நடவடிக்கைகளுடன் உங்கள் அட்டவணையை நிரப்பிக் கொண்டு உங்கள் நேரத்தை குறையுங்கள். இது கடந்த காலங்களில் கடினமான விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உங்களை பற்றி ஒரு இனிமையான உணர்வை கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது. இது மற்றவர்கள் தங்கள் கவலைகளை உங்களிடம் கொட்டி ஆறுதல் தேட அவர்களை தூண்டுகிறது. உங்களது அரவணைப்பால் மனதில் கவலையுடன் காணப்படும் அந்த நபருக்கு நீண்ட நாள் ஆறுதலை கொடுக்கும். மீனம் ராசிபலன். உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்குள் உள்ள சிறந்தவரை வெளியே கொண்டு வர உங்கள் உள்ளார்ந்த திறமைகளை பயன்படுத்துங்கள். இன்று உங்கள் உண்மையான திறனை வெளிப்படுத்தவும். நீ நினைப்பதை விட நீங்கள் பலமானவர். வேலை மற்றும் வீடு இரண்டிற்கும் பயனளிக்கும் சில நல்ல யோசனைகள் உங்களிடம் இருப்பதால் இன்று உங்கள் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். உங்கள் இனிமையான இயல்பை பயன்படுத்திக் கொண்டவர்களைப் பற்றி நீங்கள் சொல்வது சரிதான். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது.